சரி, வேற வெள்ளத்தை பாருங்க. நேற்று பெய்த மழையோட வந்து இந்த ஊரே வந்து வெள்ளக்காடாக இருக்குது. பாருங்க, அந்த இதில் நிற்கிற தண்ணி எல்லாம் அப்படியே வாய்க்கால் மூலம் போகுது. பாருங்க, சோ வேணால் நல்ல மழை ஒன்று பொழிஞ்சு கொண்டு இருக்குது. வயலுக்கே நிறைய வெள்ளம் நிற்கிது. பாருங்க, இங்கே பாருங்க, பண்டத்தரிப்பு ஐயனார் கோயிலுக்கிட்டேயும் இங்கே வெள்ளம் நிற்கிது. வேறு வந்து இளவாலை வயல்வெளி பாருங்க. இந்த வயலை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் மூடிட்டுது, வயலே தெரியல. பெய்த மழையோட வந்து கிணறெல்லாம் மூடப்பட்டிருக்குது. இங்கே பாருங்க. முறவுகளை நான் உங்கள் விது. இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், நேற்றைய தினம் கனமழை காரணமாக வந்து சில ஊர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நேற்று பெய்த மழையோட வந்து இந்த ஊரே வந்து வெள்ளக்காடாக இருக்குது. பாருங்க, அந்த இதில் நிற்கிற தண்ணி எல்லாம் அப்படியே வாய்க்கால் மூலம் போகுது. இது எந்த இடம்டா? பண்டத்தரிப்பு சந்தி. எப்படி தண்ணி அடிச்சு கொண்டு ஓடுது. இந்த தண்ணியெல்லாம் எங்கே போகும்?
இது அப்படியே அங்கே வாய்க்கால், அப்படியே வாய்க்காலா போகுது.
ஆ, அந்த வயல்வெளி போகுதா? சரி சரி. பாருங்க அண்ணே, நான் அப்படியே நான் காட்டுறேண்ணே. போகலாமோ தானே? போகலாமோ? பாருங்க எப்படி வெள்ளம் நிற்குது. அந்த ஒரு முழங்கால் அளவு வெள்ளம் நிற்குதா? இந்த வீடு ஃபுல்லாக எல்லாம் வெள்ளம் நிற்குது. இதுதாங்க. பாருங்க, அந்த அம்மாவே நடந்து போகிற அளவுக்கு ஒரு கால் அளவு வெள்ளம் நிற்குது. ஒரு நாள் பெய்த மழையோடு எப்படி வெள்ளம் என்றால், நான் தொடர்ச்சியாக பெய்திருந்தால் எப்படி இருந்திருக்கு. இங்கே பாருங்க, வெள்ளக்காடாக இருக்கு. போயிடாது அம்மா, போயிடாததால.
அது வெள்ளம் குறைவு. இது கன கூடும், வெள்ளம் கூட இங்கால வந்து.
ஆ.
இங்கால வெள்ளம் கூட.
ஒரு முழங்கால வெள்ளம் வருமா?
ஓ, இது கூட வரும். மோட்டர் சைக்கிள் இது அது கொஞ்ச தூரம்.
ஆ, இதால் என்ன வீடு ஃபுல்லாக சேர்ந்துட்டு போல அழகு. என்ன வெள்ளம் வீடு ஃபுல்லாக வந்துட்டு போல அழகு.
அந்த வீடு இதுக்குள்ள.
ஆ, இது எந்த இடமுங்கோ?
பண்டத்தெரு.
பண்டத்தெருப்பு.
இது கீரிமலை ரோடு, கேணிக்கட்டு ரோடு.
கேணிக்கட்டு ரோட்டா? பாருங்க, இந்த கேணிக்கட்டு ரோட்டில் வந்து இவ்வளோ வெள்ளம் நிற்கிது பாருங்க. நடந்து போகலாம் இல்லை? இது முழங்கால வருமா? அப்போ உங்களுக்கு அந்த எப்படியான இப்போ வெள்ளம் வந்தால் இந்த நிவாரணங்கள் அப்படி ஒன்றும் தர இல்லையா?
இந்தியாவில் இருக்கிறது கொடுக்கிறது எனக்கு
வடிவா கொஞ்சம் ஓ.
தாரது.
தாரவியா?
ஓ, எனக்கு இந்த முறை தான் எனக்கு வீட்டுக்கு போனது. மற்றபடி போனது எங்கள் வீடு அது மேட்டிடத்தில்.
ஆ.
இந்த முறை தான் அந்த போன முறை அந்த கடைசி வெள்ளத்துக்கு போனது. மற்றபடி எங்களுக்கு தாரையில் இந்தியாவில் உள்ளதை தான் கொடுக்குறது.
இப்போ மக்களோட வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது என்ன அந்த வெள்ளத்தால்? இப்போ
ஓ, அதுக்குள்ளே ரெண்டு மூணு கிணத்துக்கையும் போயிட்டு ரெண்டு மூணு
ரெண்டு மூணு கிணத்துக்கு போயிட்டா? அது அங்கே வயல்வெளி இருக்கா?
இந்தியாவில் வயல்வெளி இல்லை, இந்தியாவில் தான்.
சரி சரி. பாருங்க எப்படி வெள்ளம் நிற்குதுண்டு, ஒரு கடல் போல் இருக்குது. அடுத்து பார்க்கலாமா? அப்படியே தொடர்ந்து போவோம் வாங்க.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் சரி, வேற வெள்ளத்தை இப்போ கடவுள் முழங்கால வெள்ளம் நிற்குது அப்படியே. சிஸ். சரி வாங்க, அப்படியே நேராக போவோம். அம்மா, செருப்பு சரி செருப்பு பறந்துடுச்சு. ஆ அம்மா, நடக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் ஆல்பமாக இருக்குது பாருங்க. ம். அங்கே உங்க மட்டும் வெள்ளம் நிற்குது அந்த. சி சி. பாருங்க, வீட்டுக்கே ஏறிட்டு வெள்ளம்.
உங்க மட்டும் வெள்ளம் நிற்குது கடவுள். மக்களோட வாழ்க்கை அந்த வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு போல. இந்த ரோட்டால் வந்து பயணிக்க நிலைமை அப்படி வெள்ளம். மாடுகளை பாருங்க, இங்கெல்லாம் கட்டி நடந்து போகிறார். அப்படி என் பைக்கை பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இதுலேயே கொஞ்சம் தண்ணி நிற்கிது பைக்கை மூடுற அளவுக்கு. அப்புறம் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள்ட்ட கதி எப்படி இருக்கும் இந்த ரோட்டால் பயணிக்கிறதுண்டா. பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் நடந்து போயினோம். இந்த ஊருக்கே பாருங்க வெள்ளம் பூந்திருக்கு. என்ன தம்பி, உங்களோட ஊரா இது? ஆ பாருங்க, சோ வேணா நல்ல மழை கொண்டு பொழிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து சத்தியாக்காடு சந்தை. நாங்கள் வேற வழி வேற இங்கேயும் வெள்ளம் நிற்கிது. வயலுக்கே நிறைய வெள்ளம் நிற்கிது வேற. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து சுழிபுரம் பரவாயில்ல அந்த ரோட்டில் நிற்கிறோம். வந்து பனிப்புலத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
வெள்ளத்தை இங்கேயும் நிறைய வெள்ளம் நிற்குது. நிறைய வீடுகளுக்கு வந்து விழுந்துருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மரங்கள் நிற்கிறதால தெரியல. இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் வந்து பனிப்புலம் முத்துமாரி அம்மன் கோயிலுக்கு பின்பக்கத்தால் தான் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. அந்த கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, பண்டத்தரிப்பு ஐயனார் கோயிலுக்கிட்டேயும் இங்கே வெள்ளம் நிற்கிது பாருங்க. பண்டத்தரிப்பு அதாவது பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு மைதானம் இருக்குது. அந்த மைதானத்துக்கு நிறைய வெள்ளம் நிற்கிது பாருங்க. எந்த பள்ளிக்கூடம் என்றால் பண்டத்தரிப்பு இந்து கல்லூரி. இந்த பண்டத்தரிப்பு இந்து கல்லூரி தான். இப்போ நாங்கள் பனிப்புலத்தால் அப்படியே நாங்கள் மாதர் பக்கம் தான் போகிறோம் பாருங்க. இந்த பனை மரங்கள்ல இருந்து எல்லாம் ஓலையெல்லாம் விழுந்திருக்குது. இப்போ நாம் வந்து மாதல் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த மாதல் பக்கம் இந்த ரெண்டு வயலையும் பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த வயலையே மூடிட்டுது பாருங்க. எவ்வளோ வெள்ளம் நிற்குதாண்டு பாருங்க. இந்த கிணறெல்லாம் மூடி இருக்குது பாருங்க.
அதில் ஒரு கிணறு இருக்கு பாருங்க. அந்த அதெல்லாம் மூடி இருக்கு, மூடி இருக்கு. நேராக போவோம் என்ன. இது பானாவட்டி அம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம் பாருங்க. பாருங்க, வயலில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து அந்த வாய்க்காலால் வந்து அப்படியே கடலுக்கு போகுது பாருங்க. ஏ காட்டுறேன். நேராக போவோம் என்ன. சில வீடுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது இந்த வெள்ளங்கள் எல்லாம் போய். இங்க பாருங்க. ஒவ்வொரு காணிகளுக்கையும் வெள்ளம் நிற்குது. சரி, வீடுகளுக்கு தான் போயிட்டு வீடு தண்ணி. நாங்கள் நிற்கிற இடம் வந்து இளவாலை வயல்வெளி. பாருங்க, இந்த வயலை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் மூடிட்டுது, வயலே தெரியல. முழுக்க வந்து வெள்ளம் தான் நிற்கிது. நான் உள்ளே போவோம். அந்த போகிற பாதையெல்லாம் முழுக்க வெள்ளம் நிற்கிது.
பெய்த மழையோட வந்து கிணறெல்லாம் மூடப்பட்டிருக்குது. வெள்ளக்காடாகிய கிராமங்கள் பாருங்க.